ஜோதிடத்துறையில் ஒரு புரட்சி திருச்செங்கோடு நகரில். அது இன்று பல வருடங்களாக நமது பொருளாளர், திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் பொருளாளர் முருகேசன் ஐயா, அவருக்கு உறுதுணையாக இருக்கும் நமது ஜெகநாதன் ஐயா ஆகிய இருவரின் பெருமுயற்சியாலும் இன்றைய நல்லதொரு திருநாளில் சன் ஜோ அஸ்ட்ரோ அகாடமி என்ற பெயரில் ஒரு ஜோதிட பயிற்சி மையம் இன்று தொடங்க இருக்கிறது. அது ஆள்போல் பெருகி அருகுபோல் வளர்ந்து நாளொரு மொழியும் பொழுதொரு வண்ணமுமாக இது சீரும் சிறப்புமாக வளர்ந்து தங்களுக்கு மட்டும் பெருமை சேர்க்காமல் இந்த ஊருக்கும் ஒரு பெருமை சேர்த்து இங்கே கற்க வருகின்ற மாணவர்களாகிய ஜோதிடர்கள் மட்டுமல்ல, ஜோதிட ஆர்வலர்களும் இங்கே வர வேண்டும், ஜோதிட வல்லுநர்களும் வர வேண்டும். அவர்களவர்களுக்குரிய சந்தேகங்களை இவர்கள் வல்லுநர்கள் இருவரும் தீர்த்து வைப்பார்கள். ஜோதிடம் என்பது விதிகளும் விதிகள் விதி விலக்குகளுக்கும் உட்பட்டது. அதை யார் சரியாக கையாள்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த ஜோதிட வல்லுநர் என்று சொல்லப்படுவர். வெறுமனே புத்தகத்தை படிச்சுட்டு எனக்கு இதுதான் விதி, இந்த விதிப்படி தான் எல்லாம் நடக்குன்னா நத்திங் டூயிங், ஒன்றும் நடக்காது. அதுக்கு உண்டான விதி விலக்குகள் எது இருக்கா, மாற்று எது, அதை ஒரு நல்ல பலன் சொல்ல விரும்புகிறோம். அப்போ அங்கே பார்த்தோம்னா நமக்கு மனசுக்குள்ளார அட்டா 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 சூப்பராக இருக்குது அப்படின்னு தோணும். அங்கே மறைமுகமாக ஏகப்பட்ட மறைப்பு மறைக்கக்கூடிய விதிகள் அங்கே இருக்கும். அதையும் அலசி ஆராய்ந்து பார்த்து, சார் எல்லாமே சரி சார், எப்படி சார் தெரிகிறது அப்படின்னா அங்கே தான் இங்கே வாங்கங்கிறோம். இங்கே அனுபவம் பெற்ற ஜோதிடர்கள் இருக்கின்றோம். இவரெல்லாம் வந்து சந்தேகங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து மக்களுக்கு நல்ல வழிகாட்டி சிறந்த வழிகாட்டணும். வழிகாட்டுறது கரெக்டுங்க, அது சரியான முறையில் வழிகாட்டி அவருடைய வாழ்க்கையில் நாம் ஒரு மனோதத்துவ நிபுணருக்கு அடுத்த நிலையில் நாம் இருக்கின்றோம் என்பதை மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு நாம் ஒரு உறுதுணையாக இருக்கிறோம், வழிகாட்டியாகத்தான் இருக்கிறோம். ஜோதிடமெல்லாம் அந்த காலம். ஜோசியருங்கிற வார்த்தையே எனக்கு பிடிக்காத ஒன்று. அஸ்ட்ராலஜர்னு சொல்லுங்கள், ஜோதிட விற்பனர்னு சொல்லுங்கள், ஆராய்ச்சியாளர்னு சொல்லுங்கள் அப்படின்னு தான் நானே சொல்லுவேன். அது ஒரு என்னமோ ஜோசியர்னா ஒரு கேவலம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அப்படியெல்லாம் இல்லை. அதெல்லாம் எந்த காலத்துலேயும் அந்த காலத்தில் இருந்தது. இன்றைக்கி எல்லாமே சயின்டிஃபிக், ஜோதிடமே சயின்ஸ் தான். இது இது வந்து டெஃபினட்டாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வாழ்க்கை வழிகாட்டியாகவும் உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷன் முடிவு. இப்போ நமக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருக்குது, ஒரு டிப்ரெஷன் இருக்குது, ஒரு அஜிடேஷன் இருக்குன்னா என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ், ஜென்ரல் ப்ராக்டிஷனர், ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மனநல டாக்டர் என்ன சொல்கிறாரு, அவருடைய பிரச்சனையை ஆய்வு செய்து கரெக்டான வழிகாட்டுவார். அதே தான் சார் இங்கே நாங்களும் செய்கிறோம். பன்னெண்டு கட்டத்தை வச்சுக்கிட்டு ஒன்பது கிரகங்களை வச்சுக்கிட்டு என்ன திருவிளையாடல்கள் அந்த கிரகங்கள் நடத்துகின்றன என்பதை கண்டுபிடிப்பது தான் எங்கள் வேலை. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்ட முடியும்.
அது ஏகத்துக்கு நிரூபணமாகியிருக்கிறது. இன்றைக்கி நவீன உலகத்தில் நீங்கள் யூடியூப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை விற்பனர்கள்லாம் வந்திருக்கின்றார்கள். அவ்வளோலாம் ஏங்க, எங்கள் பக்கத்தாலேயே இன்றைக்கி ஆரம்பித்து வச்ச பண்டிட் இருக்கிறாரு பாலசுப்ரமணியம் ஐயா. அவரை விட ஒரு பெரிய பண்டிதர், ஜோதிட பண்டிதர் இங்கே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஈக்குவல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு அவர் பல காலமாகவே தெரியும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் அவருக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்தந்த ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் பிரபலமாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பயிற்சி மையம் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சிந்தனை. எப்பவுமே நம்ம முருகேசன் ஐயா அவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிப்பார். அதனால் அவர் அவருடைய முயற்சி, இந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அகாடமி மேலும் சிறப்படைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் அன்றாடம் வணங்கும் இந்த பிரபஞ்சத்தின் தெய்வநாயகி எனது அங்காள அம்மா அவர்கள் ஆசியுடன் இவர் மேலும் மேலும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.